ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவுக்கு இப்போ புதுசா வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியா இப்ப வந்து வந்திருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இது வந்து த்ரீ நைன்டி ஃபைவுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவுக்கு அதிரடி ஆஃபரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா six forty five, six ninety five இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவுக்கு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட தான் வருது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. இந்த ரேட்டு பாருங்க, உங்களுக்கு சிக்ஸ் நைன்டி ஃபைவ் இருக்கிறதெல்லாம் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ஆஃபர் பிரைஸ் வாவ் பிரைஸா கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் சைடு பார்டரு, கோபுரம் டிசைன்ல இந்த பேட்டர்ன் ஒண்ணு, இன்னொன்னு பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ் சாரி. சாரி ரொம்பவே வந்து சாஃப்டா இருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksக்கு வந்துடுங்க. இது பாருங்க, அங்கங்க வந்து ஜரி டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. அடுத்து பாருங்க, நல்ல ஒரு maroon colour saree. Maroon colour சாரியா அவங்களுக்கு இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. டபுள் சைடும் வந்து ஒரு கோபுரம் மாதிரியான டிசைன்ஸும் வந்துருது. கிரீன் கலர், நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸும், பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளைனா அங்கங்க வந்து டாட் டாட் மாதிரி ஜரி ஒர்க்கு கொடுத்த மாதிரி புட்டா டிசைன்ஸ் மாதிரி. பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே ஜரி டிசைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பேட்டர்ன். நிறைய கலர்ஸ் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலர்ஸும் காட்டுறேன் பாருங்க. சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. சாஃப்டா இருக்குங்க சாரி, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது பாருங்க, பிஸ்தா கிரீன். பிஸ்தா கிரீன் நல்லா இருக்குல்லங்க. பிஸ்தா கிரீன் லைட் ஷேடு விரும்புறவங்க இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதுல வந்து லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய சக்கரம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கோல்டு கலர்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைல்டா தெரியுது. அது பிஸ்தா கலரும் உங்களுக்கு லைட் ஷேடு இல்லையா? ராமர் கிரீன் கலர்ல பிளவுஸ் வருதுங்க இதுக்கு கான்ட்ராஸ்டா. நல்லா இருக்கு இந்த சாரி பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நல்ல ஒரு எல்லோ கலர், அதாவது திருமஞ்சள் கலர்னு சொல்லுவாங்க இந்த கலர். இதுலயுமே வந்து சக்கரம் டிசைன் மாதிரி பெரிய பெரிய புட்டா இருக்கு. மைல்டா தான் தெரியுது, ஏன்னா அதுவும் வந்து எல்லோ கலர் இல்லையா, அதனால மைல்டா தான் தெரியுதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது பாக்குறதுக்கு. கிரீன் கலர், பாட்டில் கிரீன் கலர்ல பிளவுஸும் பார்டரும் வந்துருது. ரொம்ப நல்லா இருக்கு இது பாக்குறதுக்கு. இந்த மாதிரி புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ், அப்டேட்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அப்டேட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். தொடர்ந்து நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். இது பாருங்க, நல்லா வந்து இதுவுமே ஒரு கிரீன், அரக்கு கிரீன் மாதிரி. இதுவும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு தான். அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சேலை எல்லாமே முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நல்லா இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கு இந்த பேட்டர்ன். இதுல எல்லாம் நிறைய வந்து ஒரு ஐயாயிரம் டிசைன் கிட்ட வந்து சேல் ஆயிடுச்சு. இது இதுக்கு முன்னாடி வந்த பேட்டர்ன். அதுல ஒரு சில கலர் மட்டும் இருக்கு. அந்த ஒரு சில கலர் தான் உங்ககிட்ட வந்து இப்ப காட்டுறேன் நான். சரிங்களா? நல்லா அழகா இருக்கு இந்த பேட்டர்ன் பாக்குறதுக்கு. ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. யூனிக்கா அழகா இருக்குங்க. ஸோ செம்ம சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மிஸ் பண்ணிடவே வேணாம். தொடர்ந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். இதுலயே வந்து இந்த பேட்டர்ன் இல்லாம அடுத்த பேட்டர்னும் காட்டுறேன். ஓரளவுக்கு இதுல கலர்ஸ் காட்டிட்டு இதுலயே வந்து இன்னொன்னு உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் இருக்கிற மாதிரி முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாரீ இருக்கு, அதுவும் காட்டுறேன். இது பாருங்க, நல்ல ஒரு கிரே கலரு. இதுல வந்து உருவம் டிசைன், யானை இல்ல மா மாங்காய் பிஞ்சு மாதிரி டிசைன் வருது. யானை மாதிரியும் தெரியுது ஒரு சைடு பார்த்தா, மாங்காய் பிஞ்சு மாதிரியும் இருக்கு. இதுல வந்து அங்கங்க அந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க கோல்டு கலர்ல. இதோட பிளவுஸ் என்ன கலர்ல வருதுன்னு பார்க்கலாம். பிளவுஸ் நேவி ப்ளூ கலர்ல வருதுங்க. நேவி ப்ளூ கலர்ல பிளவுஸ் பல்லுவும் வருது. அதுவும் நல்லா இருக்கு சாரி. இதெல்லாம் கட்டுறதுக்கு நம்மளுக்கு நல்லா சாஃப்டா நிற்கும். உங்களுக்கு நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டா இருக்கும். கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. டிஃப்ரெண்டான பேட்டர்னாவும் இருக்கு. இந்த மாதிரியான யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து தான் பாத்துட்டு இருக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வருது. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். புதுசு புதுசா வந்து அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கிரே கலர்லயே இது கொஞ்சம் லைட் கிரே. இதுக்கு முன்னாடி பார்த்த கிரே கலரை விட கொஞ்சம் லைட் கிரே தான் இது. லைட் கிரே ஒரு என்ன சொல்றது, சாண்டில் கலர் மாதிரி இருக்கு உங்களுக்கு, ஸ்கின் கலர் மாதிரி. மெரூன் கலரு உங்களுக்கு வந்து பிளவுஸும் பல்லுவும் வருது. அழகா இருக்கு. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கலரா இருக்குங்க. யுனிக்கா இருக்கு இந்த கலர் பார்க்கும்போது. யுனிக்கா கொடுத்துருக்காங்க.
டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல வருது பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓவராலா நான் காட்டியிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரி, அதோட பல்லு அதெல்லாம் வந்து பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. மெஜந்தா கலர்ல பாட்டில் கிரீன் கலர்ல பல்லு வந்து பாத்தீங்கன்னா நல்லா எடுப்பா கொடுத்திருந்தாங்க. அழகா இருந்தது இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. இந்த பல்லு நல்லா யூனிக்கா இருக்கு பாக்குறதுக்கே. இதெல்லாமே முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா தான். அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சாரி எல்லாமே உங்களுக்கு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா. இது ஒரு கிரீன் கலர்ல மெரூன் கலர் பார்டர், மெரூன் கலர்ல உங்களுக்கு பல்லு வரும். சூப்பரா இருக்கு. பார்டர் நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுப்பா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இது பாக்குறதுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ராமர் கிரீன் மாதிரி இருக்கு. லைட் கிரீன்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாமே கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல இருந்து தாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம வீடியோல ஷேர் பண்ணிட்டே இருப்போம். பாருங்க, இந்த colour peacock peacock blue magenta கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் தான். முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய். அழகழகான பேட்டர்ன்ல வச்சிருக்காங்கங்க. இந்த பீகாக் ப்ளூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. கிரீனும் ப்ளூவும் கலந்த டபுள் ஷேடு உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போதே தெரியும். நல்ல ஒரு எடுப்பா இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் வச்சிருக்காங்க. இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதுவும் பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ, இங்கு ப்ளூ கலரு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோலயும் பார்க்கலாங்க. பாய்ங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு ஃபாலோ.